அன்பார்ந்த தோழர்களே, கீழைக்காற்று பதிப்பகத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எமது கீழைக்காற்று பதிப்பகம் சென்னை புத்தக கண்காட்சி 48வது நிகழ்வை ஒட்டி இந்து மத பாசிசம், கார்ப்பரேட் பாசிசம் என்ன என்பதை விளக்கி 4 வெளியீடு கீழைக்காற்று பதிப்பகம் சார்பாக கொண்டு வந்திருக்கிறோம். இது சீனா நவீன சமூக ஏகாதிபத்தியம் என்ற புத்தகம். இன்னைக்கு சீனா கம்யூனிஸ்ட் நாடுன்னு சொல்கிறோம். ரெண்டாவது நம்ம போராடக்கூடிய கம்யூனிஸ்ட் சீன கைக்கூலின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இது அமெரிக்கா போல இதுவும் ஒரு ஏகாதிபத்தியமாக மாறி இருக்கு. இதை பற்றியான புத்தகம் தான், அவசியம் வாங்கி படியுங்க. அது மட்டும் இல்லாமல் முற்போக்கு நூலுக்கான ஒரு முகவரி என்ற அடையாளத்தோடு கடந்த 30 ஆண்டுகள் மேலாக எமது பதிப்பகம் செயல்பட்டு வருகிறது. அந்த வகையிலே கம்யூனிஸ்ட தலைவர்கள் மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனின், ஸ்டாலின் இப்படி உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களுடைய வரலாறுகளையும் அவங்களுடைய தத்துவங்களையும் இன்றைக்கு நாம் அவசியம் படிக்கணும். ஏன்னா விடுதலை படம் வந்து சமூகத்தில் கம்யூனிஸ்ட பற்றியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை நாம் அவசியம் படித்து கற்றுணர்ந்தால்தான் இந்த வாழ்க்கை எதற்கானது என்ற புரிதலை நம்மளால் உணர முடியும். இது தமிழ் இலக்கணத்திலே எந்த அளவு பார்ப்பனிய மதம் பிற்போக்குத்தனங்களை திரித்திருக்கிறது என்பதை பற்றியும், அம்பேத்கர் இன்றைக்கு அமித்ஷா கொக்கரிக்கிறார், கடவுளை பற்றி பேசுங்க உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்றாரு. அம்பேத்கர் எந்த அளவு இந்து மதத்தை அம்பலப்படுத்தி பேசியிருக்கிறார், அந்த வெறுப்பிலிருந்து அமித்ஷா பேசுறாரு. அதனால அம்பேத்கர் சம்பந்தமான நூல்கள் இங்கே எக்கச்சக்கமாக இருக்கிறது, வாங்கி நீங்க அவசியம் படிங்க. இது முழுக்க வந்து பாசிச கொடுங்கோன்மை சம்பந்தமான பல்வேறு நூல்கள் இருக்கிறது, அவசியம் நீங்கள் வாங்கி படிக்கணும். ரஷ்யா சீனாவினுடைய பல்வேறு நாவல்கள் இங்கே இருக்கிறது, மார்க்சின் கார்கி உள்ளிட்ட பல்வேறு நாவல்கள். அதனால அது அவசியம் நம்ம வாங்கி படிக்கணும். ஒரு புரட்சி நடந்து அந்த புரட்சியிலே இந்த மக்களுக்கு எந்த அளவு நன்மை நடந்திருக்கிறது என்பதை பற்றியான பல்வேறு நூல்களை உள்ளடக்கிய பதிப்பகம் தான் கீழைக்காற்று பதிப்பகம். இங்கே பல்வேறு நூல்கள் இருக்கிறது. தமிழ் சம்பந்தமாகவும் இலக்கியம் சம்பந்தமாகவும் மார்க்சியம் சம்பந்தமாகவும் இப்படி நாம் முற்போக்கு அடையாளத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு பதிப்பகம் தான் கீழைக்காற்று பதிப்பகம். இதை நீங்கள் அவசியம் வாங்கி படிக்க வேண்டும். ஏன்னா வாசிப்பு என்பது இந்த சமூகத்திலே முக்கியமானது. அந்த வாசிப்பு என்பதை வெறும் திரையில ஒரு ரீல்ஸாவோ ஒரு மீம்ஸாவோ பார்த்து நம்ம கடந்து போக முடியாது. படித்து கற்று உணர வேண்டும். அதிலிருந்து சமூகத்துக்கு நாம் களப்பணியாற்ற வேண்டும். அப்படியான அர்ப்பணிப்பு தியாகம் கொண்டதுதான் நக்சல்பாரி கம்யூனிசம். அதை பற்றியான அனுபவத்தையும் கருத்தையும் நீங்கள் படித்து உணர வேண்டும். 10% தள்ளுபடியில் கீழே காட்டிலே பல்வேறு நூல்கள் கிடைக்கிறது. வாங்கி அவசியம் படியுங்கள். நன்றி.